சாணுங்க கேரளா.
எனக்கு தெரியும்.
எப்பா உனக்கு எந்த குறையும் வராதுப்பா.
நீ சொன்னது பூரா குறை தானே.
அண்ணன் நட நடந்து அவசரமா தண்ணிக்கு போய்,
அண்ணன் நடந்து அவசரமா தண்ணிக்கு போய்,
அண்ணன் நல்ல நட நடந்து ஏ ராஜாத்தி அவசரமா தண்ணிக்கு போறாக. எந்த முனி பின்தொடர்ந்த அன்னை முனி எலரையில் முனர. இதுல யாரு பொம்பளை?
பேய் கொந்த சோதனையா?
சரி பேய், சரி பேய என்னைக்கு பிள்ளையார் ஓட்டு வந்துச்சு? அவர் யாரு? அவர்
மடுவுக்காரி
மடுவா?
வாசிங்க.
அதுங்கப்பா
சேஃப்டியா ட்ரெஸ் போட்டு வந்து ஆடின பேய் என்னைக்கு தான் பார்க்குறேன்.
உங்களுக்கு மத்தியில அவங்க ஆட முடியலன்னா புடிச்சு போடுவாங்களே.
தாத்தா இங்க வந்து மண்டி ஓடு,
எதுக்கு என் மண்டி போட சொல்றேன்? ஏன் என்னை பார்த்தா உன்னை மண்டி போடுற மாதிரி
மண்டி ஓடு, நீர் செக்கப் பண்ணுவோம்.
அந்த ஆளு மட்டும் என்னை மாதிரியே கட்டிட்டு வந்திருக்காங்க.
ஏப்பா தம்பி ஓனே மண்டி ஓட சொல்லுப்பா.
அதான் வண்டி ஓடு. வா சாமி வா சாமி.
வரமாட்டேன். அம்மா மண்டையை பிடிச்சி அமுக்குறியா? மண்டையை பிடிச்சி அமுக்குறியா?
வண்டி ஓடுதாயி வண்டி ஓடுதாயி. நான் போடவா?
என்ன இது?
நீ போடு கோடாங்கி கோச்சுருவாரு. அப்புறம் அப்புறம் அவர் சொல்றதுக்கு ஊன் போடலன்னா சமைச்சிருவாரு.
போடாயிட்டு இது என்ன சமைச்சுதாரா?
சமைக்க மாட்டேன், தாளிச்சிருவேன். போடுத்தா மண்டிய.
நீ என்ன மண்டையை பிடிச்சி அமுக்குற?
போடு.
போயா முதலிட்டு.
ஏய் நீ போட தெரியா போ.
ஏ போறியா? உள்ள போய் ஆடவா? என்ன சொல்ற?
நீ வண்டி ஓட தெரியுற போ.
இது என்னன்னு இந்த பேய்க்கு மண்டை ஸ்பிரிங்கு மாதிரி இருக்கு. பாத்திரம் விளக்கலாம் போல. என்ன
உதுத்த முண்டை மண்டையில செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
மண்டையில என்ன செய்றியா?
போடாங்க.
என்னப்பா?
மைக்க தூக்கி வாயில வையா.
மைக் வைக்கவா?
ஆட கிறுக்கு பையில அந்த மைக்க தூக்கி உன்னை மண்டையில அடிக்க தூக்கி வை.
மண்டை மைக் வை. போடாங்க.
ஆ
பேய் தொடாங்க, சுத்தம் இல்லாம இருக்கு பேய். நீ பாருங்க சாமி அடி.
பேய்க்கு என்ன சுத்தம் இல்லாம இருக்கு?
வாயில வைத்தா
நீ ரொம்ப பேசுற பேசுற அந்த வாய்
எப்பா என்ன செய்யற?
மதுரை வடக்கி விட்டேன்.
ஐயோ பிடிக்கவே மாட்டேங்குது.
என்ன நினைக்கிற? எது எது நினைக்கிற?
என்ன நினைக்கிற? எது எது நினைக்கிற?
என்ன அதான் ஆடி வந்துட்டு இருக்கு?
என்னடா அது வெட்டி பூச்சி தவண மாதிரி இவன் யாரா?
ஏகப்பட்டது ஆடுது, ஏகப்பட்டது ஆடுது. அதுல
சாமி உடுக்காடிங்க, சாமி ஆடட்டு.
யாரு இந்த மாண்டவனா இல்ல முனியாண்டியா? மாண்டவனா இல்ல முனியாண்டியா? இவன் யாரு இந்த செல்லரதாய் மாலைய கலட்டுறேன். தா தா தா. ஏ ஒண்ணு சாரு. அவன் கையை விட்டு ஆடும் போது இந்த தம்பி பக்கத்துல வரும்போது மடுவை மூடுறாரு. என்ன
ரெண்டு பேரும் அப்படித்தான் மூடுறாங்க. அந்த
ஐயோ தேவரியா உனக்கு கூட
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, இங்க சேர்ந்து ஆடுனா வட்டுக்கிறோமா. சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்,
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
ஓடையில ஒத்த மரம் ஓனன பூவாட்டுதடி ராஜாத்தி. என்னடா தட்டையம் பிடிக்க போறியா தம்பி?
அவ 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 அவ
என்னப்பா மடு அடப்பா?
அவ அவ
அவவா அவ அவவா அவ அவ
அடே, அவனை நினைச்சு என்னைய புடிச்சு போடாதடா நீ.
இது என்ன காசா பணமா புடிச்ச
உடனே பிச்சு புடிய உன் முகரைய பாரு, முகரை.
அந்த ஓனே உன்னைய பல்லுகிட்ட கீரை போறேன், நீ மண்டி ஓடுத்தா
வண்டி ஓடு, வண்டி ஓயாம வண்டி போட சொல்றியா?
அம்மா அம்மா மண்டிய
ஏன் ஏன் வண்டி போட சொல்ற?
அதான்
போட நான் வேட்டி அவுக்குறேன்.
நீ ஏன் வண்டி ஓட்டுற?
ஏய்
என்ன என்ன நீ?
இங்க என்னப்பா
சாமி சொல்றாருல
ஏய் கொடாங்க பேய்க்கு. ஐயா உங்களுக்கு உடுக்கு தெரியுதா?
சாமி
போங்கடா காலி போய் வாங்கிக்கலாம்.
ஐயா கோடாங்க
ஆ
ஹலோ கோடாங்கி, ஹலோ உங்கள்ட்ட உங்க துணியை முதல்ல போடுங்க. எப்ப தெரியும்
கலை இவதான்டா குடும்பத்து பத்தினி.
கோடாங்க பேய்க்கு ஆம்பளை மாலை ஓடுறீங்க பாருங்க, குஞ்சு டடக்கு டடக்குன்னு அடிச்சு பாருங்க.
நீ வாயில வச்சு.
அவன் மடு அவன் என்னடா கருக்குளிச்சு போயிருக்கு பாடி.
ஐயா ஐயா
என்ன பாடிக்கிறது?
என்னைக்கு பின்தொடர்ந்த எது எது நினைச்சுக்கிட்ட.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா பாத்தியா?
ஆனா கொடுத்து வச்சவன்ட எல்லா சொல்லியும் முடிச்சிட்டீங்க ப்ரோ.
இருங்க இருங்க இருங்க, ரொம்ப எச்சி ஒழுகு விடாங்க.
அந்த அந்த பக்கம் ஒழுகுது, அந்த அந்த பக்கம் ஒழுகுது.
நான் கூட உடுக்க அடிக்கிறேன், நீங்க இந்த வேலையை பாக்குறீங்களா? ஆனா மனசுல நினைக்கிறீங்க.
சாமி
ஐயோ ஐயோ
மாட்டிக்கிட்டானா?
இல்ல வேணா விளையாட்டு போக.
சித்திர மாசத்துல தேரோடம் வைகையில, சித்திர மாசத்துல என் தங்கரதான் தேரோடும் விதியில ஒரு மணிக்கு என்ன செஞ்ச?
சத்தம் போடாதீங்க, அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சத்தம் போடாதீங்க.
பூவை புடிச்சு பிக்கிறானே, பூவை புடிச்சு பிக்கிறானே,
அவங்க பூவை கடிச்சுக்கிட்டு இருக்காரு, சத்தம் போடாதீங்க.
ஏலே என்னடா சின்ன கருப்பு சேவலை கிடைச்ச மாதிரி. ஏலே என்னடா அது சின்ன நாய் பெருச்சாலிய கவனம் மாதிரி.
அவரை மட்டும் போடா.
தோல் பட்ட பீராணி கடிச்சா கடிச்சுவேன்.
அரே ஐயா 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 நீரா வடி ஆகிட்டு போயா. ஏ டாமியை கட்டு கொண்டு போய் டாமி.
டாமி.
ஆனா என்ன சொல்லி அஞ்சு வரி ஏடா இது என்ன ட்ரம்மு போய் கரண்டி தூக்கிட்டு போயிட்டேன். நான் அப்படி ஆள் இல்லத்தா. அந்த இவங்க ரெண்டு வந்து நிற்கிறோம்.
கோடாங்கி கோடாங்கி நான் உங்களோட கேட்கறேன்.
ஆ என்னத்தா தங்கா
என் முடினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் பிடிச்சிக்கிட்டு கூட்டம் வரோம் அரைஞ்சு விடுறேன் மயிர் மலை. ஏய் நல்லா ஸ்டூடெண்ட் பண்ணு.
எனக்கு எனக்கு எனக்காக எல்லாமே
முதல்ல பாத்தியா முதல்ல பாருங்க.
அம்மா, அவர் நல்லா அது ஒண்ணு சொல்றாரு.
ஆ
நீங்க நான் நேக்கா உட்காருங்க.
கோடாங்கி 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 நான் எப்படி செத்து போனேன் தெரியுமா?
ஏழு என்னத்தா எப்படா
எனக்கு ஒரு தொண்ணூறு வயசு இருக்கிற ஃபர்ஸ்ட் நைட் நடத்துனாங்களா?
கிளடிச்ச காலத்தி மலா
வயசு இல்லையா? First night
என் புருஷன் அப்ப போனவே போனவே மண்டைய புருஷன்
இங்கே வர மருதமணி அப்பா புடதையில காலை போட்டுக்கிட்டு ஏறி குத்து.
போனவே.
ஏழை
ஐயோ என் சூத்துவத்தி போனவே போயிட்டானே, எனக்கு புருஷன் வேணுமே, புருஷன்
ஏய், யார் அதுக்கு மட்டும் கவலைப்படாத. மருதமணி இருக்கிற வரைக்கும் அதுக்கு மட்டும் கவலையே படாத.
எனக்கு எப்ப வேணாலும் இப்படித்தான் துணியை உருவிட்டு போவியா?
என்னடா தட்டானுக்கு டவுசர் ஓட்ட மாதிரி.
தட்டா நான் அசிங்கப்படுத்தாதீங்க கோடாங்கி ப்ளீஸ்.
ஓல குடிசையில ஒரு சாச்சு படுத்த யாத்தா. ஓல குடிசையில ஒரு சாச்சு படுத்த யாத்தா. இவங்க என்னைய வச்சுக்கிட்டு குளிர் காயிறாங்களே. கடைசியில் என்னைய பார்த்தா ஏடிஎம் செக்யூரிட்டி ஆகிட்டே இல்லடா. ஆளாளு காடை போட்டு காசு எடுத்துட்டு போற மாதிரி. What mister நட்டோக்காளி கொடுக்கு
நான் உங்க ஆளு இல்ல, நான் உங்களுக்கு துணைக்கல வந்திருக்கேன்.
மாடு பாச்ச மாடுனால இங்க வந்துட்டியா ப்ரோ?
இல்ல, அவனே, வேவே உங்களோட.
இல்ல அவன் யாரா?
அட என் தங்கச்சி தாயா, ஏயா போட்டு படுத்துறிய?
ஏய் எனக்கு அப்பதாயா தங்க.
ஏத்தா வெள்ளி நல்ல கிழமையில மறிச்சு கட்ட வாரேன் நடி. ஏலே என்னடா இது பரிசம் போட வரும்போது ஓடி அந்த ஒம்பளை மாதிரி யாரா அவன்? ஏ இவ இவ பேய் கிடையாதப்பா, இவ சிப்பிங் விளையாடுற ஒம்பளை. என்னடா கிரகத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கா யாரா?
சிவாங்க பஸ்ஸுக்கு வந்தவன்
அதான் ஆறரைக்கு தான் பசா நான் ஏத்தி வரேன். மண்டி கொடுத்தா இது நல்ல பேயா இருக்கே.
நீ ஏன்டா பக்கத்துல?
ஏலே இது என்ன தலை மசுரா?